அனைவருக்கும் அன்பு வணக்கம். நண்பர்கள் சில பேர் கேட்டாங்க, சார் தவெகவா ஆனாலும் நீங்க கடுமையா விமர்சனம் பண்றீங்க, இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, அந்த அரசியெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு வரதுக்கே கொஞ்சம் நாள் ஆகும் இல்லையா, அதனால கொஞ்சம் உங்களுடைய அந்த கடுமையான விமர்சனத்தை குறைச்சிக்க கூடாதான்னு கேட்டாங்க. கரெக்டு தான், இப்போதான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு வந்து அந்த 3வது ஆண்டு துவக்க விழா போல இருக்கு, அதை பற்றி தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்குள்ளேயே பதவிக்கு வரணும்னு நினைக்கிறாங்களே, அது நியாயமா? இதை பார்த்து நம்ம சும்மா இருக்கணுமா? அரசியல்னா என்னன்னு தெரியாது, ஒரு ரசிகர் மன்றத்தை கூட கூட்டி வச்சிக்கின்னு அந்த மசாலா கஃபேல சந்தானம் வந்து ஒரு 3 பேரை வச்சுட்டு எல்லாத்துக்கும் சிரிக்க வச்சுட்டு இருப்பாரு. அந்த மாதிரி நீங்கள் ஒரு கட்சின்னு வச்சுட்டு நாளைக்கே டகால்னு சிஎம் பதவியில் வந்து உக்காரணும்னு ஆசைப்படுவீங்க, நாங்கள் பார்த்துட்டு சும்மா இருக்கணும். சரி, இந்த டைட்டில் ஹியூமர் கிளப்னு பேர் வச்சேன். ஆக்சுவலாக இது வந்து லாஃப்டர் கிளப் அப்படின்னு பேர் வச்சிருக்கணும். இந்த வசூல் ராஜா படம் பார்த்தீங்களா? அதில் வந்து ஒரு பார்க்கில் வந்து நிறைய பேர் சிரிச்சிட்டு இருப்பாங்க, எதுக்கு சிரிக்கிறாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி தான் வந்து இன்றைக்கு விஜய் அவர்கள் பேசினது, அங்கே கூடியிருந்த நிர்வாகிகள் சிரித்தது, இதெல்லாம் வந்து அந்த படத்தை தான் நமக்கு வந்து டகால்னு கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துதுங்க. அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, நம்ம முதலமைச்சர் இருக்கார் இல்லையா அப்படின்னு அதுக்கு ஒரு சிரிப்பு, ஸ்டாலின் சார் அப்படின்னு அதுக்கு ஒரு உடனே சிரிப்பு, ஆஹான்னு எங்கிருந்து தான் வரும் தெரியல, அப்படிப்பட்ட ஒரு சிரிப்பு. அவர் வந்து 2 இயர்ஸ் முன்னாடி ஒன்று சொன்னார், அந்த வீடியோ கூட இருக்கு. நம்ம டைலாக் அப்படியே காப்பி அடிக்கிற மாதிரி இருக்கு. சரி ரைட் விடுங்க. அதில் வந்து சொன்னார், இந்த அட்ராசிட்டி, ஆமாம் அப்படிதான் ஸ்லிப் ஆச்சு, இந்த மந்திரிகள் சில பேர் பண்ணுறதெல்லாம் வந்து தாங்க முடியல, அதனால் வந்து ராத்திரியில் தூங்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதுக்கு உடனே ஹாஹான்னு ஒரு சிரிப்பு. சரி, இதெல்லாம் கூட ஓகே. அடுத்தது ஒன்று சொன்னார் பாருங்க, சிஎம் சார் வந்து என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார் அப்படின்னு அதுக்கு அவ்வளோ பெரிய சிரிப்பு. அட்லீஸ்ட் மசாலா கஃபேலையாவது சந்தானம் வாஸ் மாடஸ்ட், இது ஒன்றும் அவ்வளோ பெரிய ஜோக்கெல்லாம் இல்லை, இதுக்கு இவ்வளோதான் சிரிக்க வேணாம் அப்படின்வாரு. ஆனால் இவர் அதையெல்லாம் கேர் பண்ணுறதா இல்லை, என்னைக்காவது ஒரு நாள் அசந்து தூங்குவார் அப்படின்னு உடனே ஆஹான்னு சிரிக்கிறாங்க. அப்போ போயிட்டு அவரை எழுப்பி நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொன்னால் அப்படின்ட்டு விசிலுக்கு தான் போடுவேன்னு சொல்வார் அப்படின்னு உடனே ஆஹா ஓஹோன்னு பயங்கரமான சிரிப்பு. சரிங்க, சிஎம் சாரை வந்து நீங்கள் தூக்கத்தில் எழுப்பி அசந்து தூங்கும் போது எழுப்பி நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்கன்னு கேட்டால் அவர் விசிலுக்கு போடுவேன்னு சொல்றாருன்னு கூட வச்சுப்போம். நம்ம A4 sheet பறந்து போச்சுன்னா முழிச்சிட்டு இருக்கும் போதே நம்மளுக்கு கேள்விக்கு பதில் தெரியாத, இதுல வந்து அந்த சிஎம் குறை சொல்லிட்டு இருக்கோம் நம்ம. இப்போ சொல்லுங்க, அதை விமர்சனம் பண்றது குறைச்சிக்காங்க அப்படின்னா பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா?
யாராக இருந்தாலும் ஒரு லாஜிக் வேணும். தமிழ் சினிமாவில் ஒன்று சொல்லுவாங்க, இந்த பாருங்க, இந்த காமெடி படம் பேய் படம் ரெண்டுத்துக்கும் லாஜிக் பார்க்கக்கூடாது அப்படின்னு. மற்ற படத்துலலாம் இவங்க ஒழுங்காக லாஜிக் பார்க்குற மாதிரி, அந்த மாதிரி இவர் பாட்டு எதையாவது சொல்லிட்டு இருப்பாரு, உடனே எல்லாரும் சிரிப்பாங்க. இப்போ புரியுதா? அந்த வசூல் ராஜால பார்க்கில் எல்லாம் உட்காந்து சிரிப்பாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க அவங்க, ஆனாலும் சிரிச்சிட்டு இருப்பாங்க. எங்கேயாவது அட்லீஸ்ட் இவர் ஏதோ சொல்லணும்னு ட்ரை பண்றாரு, மற்றவங்கெல்லாம் சிரிக்கிறாங்க. இதுல சில பேர் கேட்குறாங்க, என்னங்க மக்கள் பிரச்சனையை பத்தி பேசவில்லை அப்படின்னு. பாருங்க, மக்கள் பிரச்சனை பேசவில்லை, இந்த மூணுத்தையும் அக்கு வேற ஆணி வேற நம்ம பார்க்க போறோம். நமக்கு தான் பேசவே தெரியாது, அப்புறம் என்ன மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறது? ஸோ அந்த பேசவில்லை அப்படின்றது அடிபட்டு போச்சு. அடுத்தது இந்த மக்கள் பிரச்சனை அப்படின்னு வரும்போது, ஏங்க நமக்கு ஒரு பிரச்சனைனாலே நம்ம பேச மாட்டோம். அது வீடியோ கூட ரிலீஸ் பண்றதுக்கு 40 நாள் 50 நாள் ஆக்குவோம். இதுல மக்கள் பிரச்சனையை பத்தி நாம என்ன பேசுறது? கடைசியா அந்த மக்களுக்கு வரும். நம்மளாம் கேரவான்லயே உக்காந்துக்கின்னு ஷார்ட் வர நேரத்துக்கு அங்கே போயிட்டு அப்படியே கேமரா முன்னாடி ரெண்டு டைலாக் சொல்லிட்டு வருவாங்க. நம்ம கிட்ட போயிட்டு மக்கள் பிரச்சனையை பத்தி, மக்களை பத்தியே நமக்கு தெரியாது, அப்புறம் தானே மக்கள் பிரச்சனையை பத்தி பேசுறது. இப்ப புரியுதுங்களா? நீங்க வந்து தாவேக்காவையோ அதன் தலைவரையோ நீங்கள் மக்கள் பிரச்சனையை பத்தி பேசவில்லை அப்படின்னு குறை சொல்றது ரொம்ப ரொம்ப தப்பு. தெரிஞ்சா நான் பேச மாட்டேன்னு நான் சொல்றோம். ஒன்றுனா நீங்க ஒரு A4 sheet கொண்டு வந்து கொடுங்க, பேசிட்டு போவாரு. அது கூட வீடியோ முன்னாடி பேசுவாரா இல்லை கேமரா இல்லாமல் பேசுவாரா அதுவும் தெரியாது. ஏதோ ஒன்று என்னைக்காவது ஒரு நாள் பேசுவார், விடுங்க. அடுத்தது இன்னொரு ஒரு பெரிய குண்டை போட்டார். அதாவது இங்கே களம் 3 முனைன்றாங்க, 4 முனைன்றாங்க, அது என்ன ஒன்றா சொல்லிட்டு போட்டோம். ஆனால் இன்றைக்கு யாரு அவர் கட்சி சொல்றார் தவெக, அதுக்கப்புறமா திமுக அதன் கூட்டணியுடன் இருக்கின்றது, அதுக்கும் பயங்கரமான வரவேற்பு. அடுத்தது ஒன்று சொன்னார் பாருங்க, அதற்கு பிறகு பாஜக தலைமையில சில பேர் இருக்காங்க அப்படின்னு உடனே அவ்வளவுதான், விசில் பறக்குது, ஒரே சிரிப்பு. இதுல என்ன காமெடி இருக்குன்னு எனக்கு புரியல. இல்ல அங்க இருக்கவங்கெல்லாம் வந்து இதை காமெடின்னு நினைச்சுக்கினாங்களா? எங்க சீரியஸா பேசிட்டு இருக்காரு அவர். நாங்க தான் முதல் இடத்துல இருக்கோம், எங்களை எதிர்த்து திமுக இருக்கின்றது, இந்த பாஜக தலைமையிலான கூட்டணி இங்கு இல்லவே இல்லை அப்படின்னு எவ்வளவு சீரியஸான விஷயத்த சொல்லின்னுக்கிறாரு. அங்க இருக்கவங்கெல்லாம் ஏதோ பயங்கரமான ஜோக்கு சொன்ன மாதிரி உழுந்து உழுந்து சிரிக்கிறாங்கன்னு சொன்னா அப்புறம் இவங்களை விமர்சனம் பண்ணாம என்னையும் சிரிச்சுட்டு போக சொல்றீங்களா? அந்த கூட்டத்துல அவர் பேசும்போதோ இல்ல மற்றவங்க பேசும்போதோ மக்கள் பிரச்சனையை பத்தியோ இல்ல பொது பிரச்சனையை பத்தியோ இவ்வளவு வேணாங்க, நேற்று பட்ஜெட் வந்து இது பட்ஜெட்டை பத்திலாம் பேச சொன்னா என்ன வருது அப்படின்னு கேக்குறீங்களா? சரி ரைட்டு, எதையோ ஒண்ணு பேசியிருக்கலாம் இல்லையா? ஒரு ஆஸ்பெக்ட் எடுத்துட்டு பாருங்க, பட்ஜெட்ல என்னென்ன மாதிரி விஷயங்கள் இருக்கு, இதெல்லாம் இப்படி இருக்கக்கூடாது, ஆர் அப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு அதிகம் கூட வேணாம், ஒரு 5 நிமிஷம் 5 செகண்டுக்கே நம்ம எங்கே போகிறது அப்படின்னு கேட்டால் அப்புறம் நான் என்ன பண்ணுறது? இப்படி விலாவாரியாக பேசியிருக்கணும். ஏன்னா ஐஆர்எஸ் ஆஃபீஸரெல்லாம் வந்து நீங்கள் கூட உட்கார வச்சுன்னுங்கிறீங்க. அவர்லாம் இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாரா? என்ன சார் அவருக்கு சொல்லி கொடுக்கணுமா, அவருக்கா தெரியாதா அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. நடிகர்கள் அப்படின்னா வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டர்னு ஒருத்தர் இருப்பார். அந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து கொடுத்தாலுமே டைரக்டர் வருவார். மற்ற நடிகர்கள் சின்ன நடிகர்களுக்கெல்லாம் வந்து ஏடி வந்து சீனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு போயிடுவார். இவங்கெல்லாம் உச்ச நடிகர்ல, அதனால டைரக்டர் வந்து சொல்வார் இப்படி வரணும் அப்படி வரணும் அப்படின்னு. நான் பார்த்துருக்கேன் அந்த பெரிய நடிகர்கள் அப்படின்னும் போது நான் பார்த்த சிலர்லாம் பெரிய நடிகர்களாக இருந்தாலும் டைரக்டரை பார்த்து சார் ஷார்ட்டு ஓகேவா, ஒழுங்காக வந்துதா, இல்லை இன்னொரு டேக் ஒன்றா போகலாமா, இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணலாம் போல் எனக்கு தோணுது அப்படின்னு கேட்குற நடிகர்களையும் நான் பார்த்துருக்கேன். அதே சமயத்தில் சொதப்பிட்டாங்க அப்படின்னா ஐயோ அவர்கிட்ட போய் எப்படி சொல்கிறது அப்படின்றதையும் நாம் பார்த்துருக்கோம். அதனால் இவர் இன்னும் நடிகராகத்தான் இருக்கின்றார். ஏன்னா காமெடி தான் பண்ணிட்டு இருக்கார். அந்த லாஃப்டர் தெரப்பி யாரோ சொல்லி கொடுத்துருக்காங்க போல இருக்கு, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க நினச்சிக்காங்க, சீமான் கூட தான் சொல்றாரு நாங்கள் ஒரு நாள் ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு சொல்லி இருக்காரு. இன்னைக்கு என்னன்னு தெரியல, எல்லாருமே வந்து அண்ணன் சீமானோட போய் மோதி நிற்கிறாங்க. கடைசியில் அவருக்கும் இவருக்கும் தான் வந்து டஃப் காம்படிஷன் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன். எப்பவுமே நம்மளை வந்து ரொம்ப உயர்வா நினச்சிக்கணும் அப்படின்னு சொன்னா விழும்போது பொதேர்னு ஒரு சத்தம் கேட்கும். ஏன்னா நம்ம அந்த உயரத்தில் இருக்கோம்ல பலூன்ல, அது வெடிக்கும் போது டமால்னு கீழே வந்து தான் விழணும். இதுல வேற பார்த்தீங்கன்னா தன் செருப்பை தானே கையில் எடுத்த தானே தலைவர். தாங்க முடியலடா சாமி, இவ்வளோலாம் பேசிட்டு இருக்காங்களே. இதுல இவர் சொல்றாரு என்னுடைய வழிகாட்டிகள் யாரு அப்படின்னா, அஃப்கோர்ஸ் இதை நம்ம டைரக்டா அட்ரிபியூட் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இவர் சொன்னதா அவர் சொல்லி, அவர் சொன்னதா இன்னொருத்தர்கிட்ட சொல்லி இப்படித்தான் வந்திருக்குது. அது எம்ஜிஆர், கலைஞர், ஜே, இவங்க 3 பேர் தான் இவருடைய வழிகாட்டிகளா? எப்படிங்க இது? கேட்கிறவன் கேனையனாக இருந்தால் கேரளாவிலே எருமை மாடு ஏரோப்ளேன் ஓட்டும் அப்படின்னு தலைவர் சொன்னார்ல, அதுதான் எனக்கு ஞாபகம் வருது. இப்போ ஒருத்தரை ஒருத்தர் மாற்றி மாற்றி குற்றம் சாட்டி கொண்டவர்கள் ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு, கப்பல் பேர ஊழல்னு சொல்லுவாங்க, எரிசாராய ஊழல்னு சொல்லுவாங்க. இது வந்து எம்ஜிஆர் கலைஞர் ஆட்சி காலத்தில். அதுக்கப்புறமா இவங்க பாலத்தில் ஊழல்னு சொல்லுவாங்க, இவங்க வந்து எல்லாத்துலேயும் ஊழல்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டில் கேஸ் எல்லாம் போட்டு கன்விக்ட் ஆகி அப்பீலில் ரிலீஸ் ஆகி மறுபடியும் வந்து அபேட் ஆகி இதெல்லாமும் நடந்தது. அப்புறம் இவர்களையெல்லாம் வழிகாட்டிகள் அப்படின்னு சொல்லின்னு நாங்கள் வந்து ஒரு பைசா தொடமாட்டோம். நல்லா இருக்கு. அடுத்தது அந்த ஒரு மாணவர்கள் சந்திப்புன்னு நினைக்கிறேன். அதில் ஒருத்தர் வந்து பளிச்சுன்னு கேட்குறாரு, ஏங்க நீங்கள் வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் காங்கிரஸோட பேச்சுவார்த்தையும் நடத்துறதா செய்திகள்லாம் வந்திருக்கு, எப்படி அங்கே வந்து வாரிசு அரசியல் இல்லையா, அவங்க வந்து 4 தலைமுறையா அப்படின்னு அவர் சொல்றாரு, நேரு, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி அப்படின்னு. அப்போ எப்படி வாரிசு அரசியல்லாம் மாநிலத்தில் மட்டும்தான் எதிர்ப்பீங்களா, மத்தியில் எதிர்க்க மாட்டீங்களா அப்படின்ன உடனே நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, இது பாருங்க காங்கிரஸோட நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு யார் சொன்னது? அதெல்லாம் ஊடகங்களில் ஏதாவது செய்தி வருங்க, அதெல்லாம் நீங்கள் நம்பிட்டு இருக்க கூடாது. நாங்கள் ஏதாவது பேச்சுவார்த்தை நடத்தினதா சொன்னோமா இப்படி சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா பிரச்சனையே கிடையாது.
ஒண்ணுமே வந்து அவங்களால பதில் கேள்வி கேட்டிருக்க முடியாது. ஆனா அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அது அது ராகுல் காந்தி அவர் கேட்கிறார், அவர் வந்து பை பர்த் தானே வந்தார், வேற எப்படி வந்தார்? நெறியாளரும் கேட்குறாங்க. அது பிறப்பால் தான் அந்த பதவிக்கு வந்தார். அதுக்கு முட்டு கொடுக்குறாரு பாருங்க. அவர் வந்து அவருடைய தந்தையின் மரணத்தை கண்முன்னே பார்த்தார். அவருடைய பாட்டி இந்திரா காந்தி அம்மையார் அவருடைய மரணத்தை பார்த்து இப்படியெல்லாம் பல விஷயங்களை பார்த்து வளர்ந்தவர். இது என்ன முட்டுன்னு எனக்கு புரியலையே சார். அவர்களெல்லாம் தியாகம் செய்து, இதை பாருங்க, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இதே ராஜீவ்காந்தி அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட போது அவர் கூடவே உயிரிழந்தவர்கள் எத்தனை பேர்? இன்னைக்கும் வந்து உடல் அங்கங்கள் பாதிக்கப்பட்டு அந்த கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் எத்தனை பேர்? அவங்களுக்கும் அந்த துக்கம், அந்த இழப்பு அதெல்லாம் இருக்குல்ல. அப்புறம் இதை என்னவோ பெரிய விஷயமா நீங்க தூக்கி பிடிச்சிட்டு இருக்கீங்க, இதுதான் எனக்கு புரியல. அடுத்ததா சொல்றாரு, பல தோல்விகளை சந்தித்து, இதுதான் நினைக்கிறேன் பெரிய குவாலிஃபிகேஷன் அப்படின்னு. பரவாயில்லையே, அப்ப தோத்து போறது தான் வந்து அவருடைய குவாலிஃபிகேஷனா? அவரால் கூட சொல்ல முடியல. பாருங்க, காங்கிரஸ் கட்சியை வந்து எவ்வளோ பெரிய இடத்துக்கு கொண்டு வந்திருக்கார். எங்க கொண்டு வந்திருக்கார்? அட்லீஸ்ட் இப்படியாவது சொல்லலாம், 14ல எப்படி இருந்தது, 19ல எப்படி இருந்தது, இப்ப 24ல கிட்டத்தட்ட செஞ்சுரி போடுற நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கின்றார் அப்படின்னாவது சொல்லியிருக்கலாம். அதுவும் அவரால் சொல்ல முடியல. என்ன பண்றது, ஓரளவுக்கு மேல அவராலையும் முட்டு கொடுக்க முடியல போல இருக்கு. இப்படியெல்லாம் பூசி மழுப்பின்னு நீங்க வந்து நாங்கள் வாரிசு அரசியலை ஒழிக்கிறோம், ஊழலை ஒழிக்கிறோம், நாங்கள் வந்து ஒரு பைசா தொடமாட்டோம் அப்படின்னு சொன்னா எங்களெல்லாம் என்ன உங்களுடைய அந்த மீட்டிங்ல உள்ள கூடி இருக்கின்ற அந்த மஞ்சள் சிவப்பு துண்டு போட்ட நிர்வாகிகள் நினைச்சீங்களா? எதை சொன்னாலும் சிரிச்சிட்டு போறதுக்கு? இப்ப புரியுதுங்களா நான் ஏன் வந்து தவெகவை விமர்சனம் செய்கிறேன் அப்படின்னு? அடிப்படையில் அது ஒரு அரசியல் கட்சியே கிடையாது. இன்னும் ரசிகர் மன்றம், ஃபேன் கிளப். அதைத்தான் நான் அப்படி ஹியூமர் கிளப், லாஃப்டர் கிளப் அப்படின்னு மாத்தி பேர் வச்சிருக்கேன், வேற ஒன்றும் கிடையாது. விஜய் எப்போ வீட்டை விட்டு வெளியே வர போற, விஜய் எப்போ வீட்டை விட்டு வெளியே வர போற அப்படின்னும் போது எனக்கு வந்து எல்லா வீட்லையும் இருக்க விஜய் அப்படின்ற மாதிரி ஏதோ பேசியிருந்தாரு. சரி, நீங்க வீட்டை விட்டு வெளில வாங்க வராம போங்க, அது வந்து எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். உங்களுடைய ரசிகர்கள் அவங்க அவங்க பார்க்கணும்னு நினைக்கிறாங்க, அவங்களுக்கு தான் இது முக்கியமே தவிர மற்றபடி ஓட்டு போடுற காமன் மேனுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. இதை வந்து அவருடைய கட்சியில் இணைந்த அந்த முன்னாள் IRS அதிகாரி arun raj ஆமாம் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. அவர் சொல்றாரு, இதெல்லாம் நீங்கள் வந்து மற்றவங்க கிட்ட கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் அவர் வந்து எப்போ இந்த மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பில் கலந்துக்கிறாரோ அப்போ வந்து இவர் பேட்டி கொடுப்பார். இதில் இந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த தவெகவுடைய தீவிர ஆதரவாளர்கள் கேட்கின்ற கேள்வி, அதுக்கும் சேர்த்து இப்போ பதில் சொல்லிடலாம் அப்படின்னு பார்க்குறேன்.
அவர் வந்து வீட்டுக்குள்ளேயே பேட்டி கொடுக்குறாருன்னா ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு, நீ ஏன்டா வீட்டுக்குள்ள இருந்துன்னு வீடியோ பண்ற அப்படின்னு. என்ன மாதிரியான கேள்வி இதுன்னு எனக்கு புரியல. சரி, நான் வீட்டுக்குள்ள இருந்தும் பேட்டி கொடுக்குறேன், வெளியில போயும் பேட்டி கொடுக்குறேன். ஆனா நான் வந்து சிஎம் பதவிக்கு வரணும்னு ஆசைப்படுறது கிடையாது. நான் வந்து அரசியல்வாதி கிடையாது, புரியுதுங்களா? அரசியல்வாதி அரசியல்வாதியோட கம்பேர் பண்ணணும். என்னோடெல்லாம் கம்பேர் பண்ணி நிற்கிறீங்களா உங்க தலைவரை? இதுலேருந்தே தெரியுதுல்ல உங்களுடைய லட்சணம். அடுத்தது, அதிமுக திமுக எல்லாம் நல்ல கட்சியா, நீங்க என்ன இவரை குறை சொல்றீங்க அப்படின்னு. நான் என்னைக்காவது சர்டிஃபிகேட் கொடுத்தேனா? அதிமுக வந்து 98% நேர்மையான கட்சி, திமுக வந்து 93.5 FM சதவீதம் நேர்மையான கட்சி என்னைக்காவது சொல்லியிருக்கேங்க நான்? ஆனா நீங்க சொல்லி நிற்கிறீங்களா ஒரு பைசா தொடமாட்டேன், ஊழலே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி நிற்கிறீங்களா? அப்போ உங்க யோக்கியதை என்ன அப்படின்னு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை எனக்கு இருக்குது இல்ல? அந்த கேஸுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அந்த இன்கம் டேக்ஸ் கணக்கு காமிக்காம ஏமாத்திட்டு இப்ப 2 வருஷம் கழிச்சு பெனால்ட்டி போட்டுக்கிறீங்க, செல்லாது அப்படின்னு கோர்ட்ல போய் நிற்கிறீங்களே, அப்ப ஏன் கணக்கு காமிக்கல? இதுக்கு மட்டும் நீங்க ஒரு பதில் சொல்லிட்டீங்கன்னா அப்ப நாம ஒத்துக்கலாம். நீங்க பண்றதெல்லாம் பண்ணி போட்டு மற்றவங்களை அவன் திருடன் இவன் திருடன் அப்படின்னு இந்த சினிமாவில் கூட நம்ம பார்த்துருக்கோம். அந்த திருடன் என்ன பண்ணுவான், அப்படியே ஓடும்போது திருடன் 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 கத்தின்னு ஓடுவானா அந்த கும்பலோட. அந்த மாதிரில இருக்குது நீங்க பண்றது. அவர் பேட்டி கொடுக்குறாரா நாங்க கொடுப்போம் அப்படின்னா, ஏங்க அவரு சரியில்லை, அவருக்கு பதிலாக நாங்க வரணும், இதைத்தானே நீங்க சொல்லி நிற்கிறீங்க. அப்புறம் வந்து அவர் செய்கிற மாதிரியே நாங்களும் செய்கிறோம், அவர் செஞ்சாதான் நாங்கள் செய்வோம், இப்படிலாம் நீங்கள் முட்டு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் தெரியாத்தனமாக எங்கள் தலையெழுத்து ஜனங்க உங்களை கொண்டு வந்து பதவியில் உட்கார வச்சுட்டாங்கன்னா நீங்கள் ஊழல் பண்ணிட்டு ஏங்க ஊழல் பண்ணீங்கன்னு கேட்டா, அவங்கள போய் கேட்டியா, தோ அவங்கள போய் ஊழல் பண்ணுறதை நிறுத்த சொல்லு, அந்த மாநிலத்தை நிறுத்த சொல்லு, இந்த நாட்டில் நிறுத்த சொல்லு, இந்த நாயகன் படம் மாதிரி தான் அவனை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன், இப்படி டயலாக் விட்டீங்கன்னா எங்கே போய் முட்டிக்கிறது நாங்கள்? எல்லாத்துக்கும் மேலே கடைசியில் நீ வந்து 200 ரூபா வாங்கிட்டு பேசுற அப்படின்னு. இதை விட்டா வேற என்ன தெரியும் உங்களுக்கு? தான் திருடன் பிறனை நம்பான் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்க பொழப்பே இப்படிதான் போலகுது, கூலிக்கு மாரடிக்கிற ஜென்மங்கள். அதனால தான் எல்லாரும் பார்த்தாலும் வந்து காசுக்கு ஏதோ பண்ற மாதிரி தெரியுது. வைக்கிற கேள்விக்கு உங்களால பதில் சொல்ல முடியுமா? முடிஞ்சா சொல்லுங்க. அவர் வந்து இந்த மாதிரி இந்த புலி படத்துலையா அதுல வாங்கினதை கணக்கு காமிக்காம விட்டது சரிதான் அப்படின்னு ஏதாவது ஒரு ஆர்கியூமெண்ட்டோட வாங்க. அதை விட்டு விட்டு அவன் யோக்கியமா இவன் யோக்கியமா இப்படிலாம் கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா நான் என்னங்க பதில் சொல்றது? எனக்கு ஒன்னே ஒன்று தான் ஞாபகம் வருது. ஏன்னா இவரும் வந்து அந்த இன்னும் சினிமா நடிகர் மாதிரியே இருக்கிறதுனால ஒரு பவர் ஸ்டார் ஞாபகம் இருக்கா? ஆமா, அவர் சொன்னார் எனக்கு வந்து அந்த சூப்பர் ஸ்டார் அந்த பதவி தான் வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த மாதிரி தான் இருக்குது. எனக்கும் வந்து திமுகவுக்கும் தான் போட்டி, மற்றவங்கெல்லாம் கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் யாருமே இல்லை அப்படின்னு சொல்றது. சிரிக்காதீங்க, கனவு காணுங்க, அதை வந்து நம்ம யாரும் தப்புன்னு சொல்லலை. அதே மாதிரி எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் நாங்கள் வந்து ஆட்சிக்கு வர வேண்டும், தனித்த ஆட்சியை பிடிக்க வேண்டும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதையும் நான் தப்புன்னு சொல்லலை. அதை நாங்கள் ஆரம்பிச்சு 2 வருஷத்தில் ஆட்சியை பிடிக்கக்கூடாதா, ஏன்னா 20 வருஷம் கழிச்சு தான் ஆட்சிக்கு வரணுமா, அதையும் நான் தப்புன்னு சொல்லலை. ஆரம்பிச்சு 2 மாசத்துல கூட நீங்கள் ஆட்சிக்கு வாங்க, மக்கள் ஆதரவு இருந்ததா சந்தோஷமா நீங்கள் ஆட்சி பண்ணிட்டு போங்க, நாங்கள் யாரும் அதை தடை பண்ண போகிறது கிடையாது. ஆனால் ஒரு காமெடி ஷோவாக்கிக்கின்னு நீங்க சிரிக்கிறது மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மக்களையும், உங்களை நம்பி இருக்கின்ற மக்கள், உங்களை வந்து எதிர்பார்த்திருக்கின்ற மக்கள் எல்லாரையும் சிரிப்பா சிரிக்க விட்டுனுக்கிறீங்க பாருங்க. அதைத்தான் நான் தப்புன்னு சொல்றேன். நாங்கள் இப்படி காமெடி பண்ணிக்கினே இருப்போம், மக்கள் பிரச்சனையை பத்தி எதுவுமே பேச மாட்டோம், வீட்டை விட்டு கூட இறங்கி வரமாட்டோம். ஆனா நீங்கள்லாம் அப்படியே வந்து எங்களுக்கு ஓட்டை கொண்டு வந்து கொட்டி என்னை வந்து சிஎம் ஆக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க பாருங்க. இதுதான் மற்றவங்கெல்லாம் உங்களை பனையூர் பண்ணையாருன்னு சொல்றாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏனையோ நண்பர்கள் வந்து இன்னைக்கு முழுக்க சிரிங்க சிரிங்க சிரிச்சுட்டே இருங்க. தேர்தலுக்கு அப்புறம் யார் சிரிப்பா சிரிக்கிறாங்க அப்படின்றத நாம பார்த்து சிரிப்போம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.